உலகம் முழுவதும் உள்ள பார்வை மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தும் பிரெய்லி எழுத்து முறையை கண்டுபிடித்த பிரான்ஸ் நாட்டு கண் பார்வையற்ற அறிஞர் லூயி பிரெய்லியின் இருநூற்றி பதினாறாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லியில் உள்ள மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகத்தின் கீழ் இயங்கி வரும் பார்வை குறைபாடுகள் உடையவர்களை மேம்படுத்துவதற்கான தேசிய நிறுவன பிராந்திய அலுவலகத்தில் டாக்டர் அம்பேத்கர் கருத்தரங்கு அரங்கில் பிறந்த நாள் கொண்டாட்டம் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. மண்டல அலுவலகத்தின் இயக்குனர் திருமதி ஸ்ரீபிரியா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இந்திய உச்சநீதிமன்றம் மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற பார்வை மாற்றுத்திறனாளி வழக்கறிஞர் திரு வேங்கட கிருஷ்ணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி நான்காம் தேதி பிறந்த லூயி பிரெய்லி பார்வையற்றவர்கள் தடவி பார்த்து படிக்க ஏற்ற பிரெய்லி எழுத்தினை கண்டுபிடித்தார். அன்னாரது பிறந்த தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் வளர்ந்து வரும் நவீன தொழில்நுட்பத்தில் பார்வை குறைபாடு உடையவர்கள் பயன்பெறும் வகையில் அனைத்து பொது இடங்களிலும் பிரெய்லி பயன்பாடு அவசியம் என்பதை வலியுறுத்தி பேசினார். பிரெய்லி என்பது அறிவு மற்றும் அறிவு சக்தி என்று கூறி பார்வை மாற்றுத்திறனாளிகள் அனைத்து துறைகளிலும் சாதனை புரிய உதவிடும் பிரெய்லி கல்வி முறையை கண்டுபிடித்த அறிஞர் லூயி பிரெய்லியின் பிறந்த தினம் குறித்து மாணவர்கள் கூறுகையில்,
ஆகணும். ஸோ இது பிரெயில் மட்டும் இல்லை, விஷுவல் இம்பேர்மெண்ட் குறித்த விழிப்புணர்வும் வந்து பரவணும். அது மட்டும் இல்லாமல் பிரெயிலோட இம்பார்ட்டன்ஸும் எல்லா எல்லா இடத்துக்கும் பரவணும் அப்படிங்கிறது என்னுடைய சஜஷனாகவும் இருக்குது.
ஆறு புள்ளியில் பிரெயிலை வந்து வடிவமைச்சு ச சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பிரெயில் வந்து நாங்கள் எந்த அளவுக்கு இருக்கோம் அப்படின்னா, பார்வையில் ஒளி, அதாவது விழியில் ஒளி இழந்தோர் வாழ்க்கையில் வந்து ஒரு வழிகாட்டியாக அந்த பிரெயில் வந்து எங்களுக்கு இருந்துகிட்ருக்கு.
அப்படின்னு கேட்கலாம்.
மண்டல அலுவலகத்தின் இயக்குனர் திருமதி ஸ்ரீபிரியா கூறுகையில்,
பிரெயில் அப்படின்னா என்னென்னு கேட்டால் பொதுவாக எல்லாருக்கும் தெரியும், அது கண் பார்வையற்றவங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான மொழி. அது மொழி கிடையாது, அவங்க பயன்படுத்தக்கூடிய முக்கியமான விஷயங்களில் ஒன்று தான் அது. அது என்னென்னா, பார்வையற்றவங்களுடைய தனித்தன்மையை வெளிப்படுத்துவதற்கும் தன்னுடைய தேவைகளை மற்றவங்ககிட்ட காண்பிப்பதற்கும் அனைவருக்கும் வந்து ஏதுவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் பிரெயில்.
பார்வை மாற்றுத்திறனாளி வழக்கறிஞர் திரு வேங்கடகிருஷ்ணன் கூறுகையில்,
அதால் தான் எழுதி பழக வேண்டும். பிறகு டைப்ரைட்டர்ஸ், பிரெயில் டைப்ரைட்டர்ஸ் எல்லாம் வந்தது. அப்புறம் டெக்னாலஜி மாற மாற பிரெயில் பிரிண்டர்ஸ், அதை தாண்டி பிரெயில் எம்பாசர்ஸ் வந்தது. ஆனால் எங்கே டெக்னாலஜி பிரெயிலை கொண்டு போச்சுன்னா, இன்றைக்கி வந்து கம்ப்யூட்டர்லேயும் பிரெயில் டிஸ்பிளேஸ், அதாவது அந்த கம்ப்யூட்டர் டிஸ்பிளேயில் பிரெயில் வரும், அவரால் அந்த கையை வைத்து தடவி படிக்க முடியும். அதே மாதிரி மொபைல் ஃபோன்ஸ்லேயும் இப்போ பிரெயில் டிஸ்பிளேஸ் வந்துருச்சு. இன்றைய தேதியில் வந்து பிரெயில் என்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆயுதம் for the totally blind, not only.
தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளின் பேச்சு போட்டி, நடனம், நாடகம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. லூயி பிரெய்லி பிறந்த தினத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட நிகழ்ச்சியில் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற பார்வை மாற்றுத்திறன் கொண்ட மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. உலகம் முழுவதும் உள்ள பார்வை மாற்றுத்திறனாளிகள் அனைத்து துறைகளிலும் சாதனை புரிய பிரெய்லி கல்வி முறையை கொண்டு வந்த லூயி பிரெய்லியின் பிறந்த நாளை கொண்டாடுவதில் நாமும் மகிழ்ச்சி அடைவோம். டிடி தமிழ் மற்றும் ஆகாசவாணி செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் ஏ கே தனசேகரன்.